Welcome friends. North facing 2 bedroom house, plinth area 1125 square feet. Portico வந்து 16க்கு 10 160 ஸ்கொயர் ஃபீட் தனியாக வரும். 40க்கு 60 பிளாட்டு 2400 ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ பிளான் பார்க்கலாம். நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர்வெல் வாட்டர் டேங்க் வர மாதிரி இருக்கணும். முதல்ல எடுத்தோன்னா போர்ட்டிகோ 16க்கு 10 போர்ட்டிகோ வச்சு சிட் அவுட் ஒட்டி வருது. அப்புறம் சிட் அவுட்லேருந்து 16க்கு 10 ஹாலு, ஹாலிலேருந்து சென்டரில் வீட்டோடைய சென்டரில் 16க்கு 10 டைனிங். அப்புறம் டைனிங்லேருந்து ஃப்ரண்டில் வீட்டோடைய ஃப்ரண்டில் 10க்கு 10 ஒரு பெட்ரூம். அப்புறம் டைனிங்லேருந்து வாஷ் ஏரியா மாதிரி போட்டு வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் தனியாக கொடுத்துருக்கு. இந்த பெட்ரூமுக்கு நியர்பையாக ஒரு attach toilet bathroom with EWC இருக்குது. அப்புறம் டைனிங்லேருந்து இந்த பக்கம் மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 10 சவுத் வெஸ்ட் கார்னரில் வருது. அதுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடுது இடபிள்யூசியோடு. டைனிங்லேருந்து ஒரு பேசேஜ் பேக்யார்டு போகிறதுக்கு வித் டோர். அப்புறம் டைனிங்லேருந்து இந்த சைடு வந்தால் சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் 10க்கு 11, அதை ஒட்டி ஸ்டோர் ரூமும் வந்துடுது. நார்த் ஃபேஸிங்கு. இதில் வந்து காம்பவுண்ட் வால்லேருந்து 4 அடி வச்சு வெஸ்ட்டு சைடு வந்து ஹவுஸோடைய வால் இருக்க மாதிரி, பின்பக்கம் 10 அடி, இந்த பக்கம் வந்து 4.75 அடி. ஈஸ்ட்டு சைடில் இருந்து நம்ம வீட்டோடைய சோறு வந்து 4.75 அடி, ஹாலோடைய சோறு வந்து 7 அடி, ஃப்ரண்டில் 11 அடி பெட்ரூமுக்கும் காம்பவுண்ட் வாலுக்கும். செப்டி டேங்க் வந்து இது north east, so north west கார்னரில் செப்டி டேங்க் வர மாதிரி வாஸ்துப்படி போட்டுக்கணும். subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனலை subscribe பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.